அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற மிக வயதான நபர் என்ற பெயர் அவருக்கு கிடைத்திருக்கிறது. 2020இல் ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போது அவருடைய வயது 78 ஆண்டுகள் 61 நாட்களாக இருந்தது. இப்போது ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போது அவருடைய வயது 78 ஆண்டுகள் 220 நாட்களாக இருக்கிறது. கடந்த 40 ஆண்டுகளில் முதல் முறையாக அதிபர் பதவியேற்பு விழா அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் கேபிட்டோல் எனப்படும் பார்லிமெண்ட் உள்ளரங்கில் நடந்தது. அமெரிக்காவில் இப்போது கடுமையான பனிக்காலம் என்பதால் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்கும் நிகழ்ச்சி உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. இதற்கு முன் 1985இல் ரொனால்டு ரீகன் அதிபராக பதவியேற்ற நிகழ்வு உள்ளரங்கில் நடந்தது. பதவியேற்பு விழாவில் முன்னாள் அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ், உலக பணக்காரர்கள் Elon Musk, Jeff Bezos, Mark Zuckerberg உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சிக்காக வெளிநாட்டு தலைவர்களை அழைத்திருந்தார். பொதுவாக பாதுகாப்பு காரணங்கள் கருதி அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழாவில் வெளிநாட்டு தலைவர்களை அழைக்க மாட்டார்கள். ஆனால் அந்த பாரம்பரியத்தை உடைத்திருக்கும் ட்ரம்ப் சீன அதிபர் ஜின்பிங் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்களை அழைத்திருக்கிறார். சீனா சார்பாக துணை அதிபர் கலந்து கொண்டார். இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார்.
Execute.
That I will faithfully execute
the office of President of the United States
the office of President of the United States
and will, to the best of my ability,
and will, to the best of my ability,
preserve, protect, and defend
preserve, protect, and defend
the Constitution of the United States.
The Constitution of the United States.
So help me God.
So help me God.
Congratulations, Mr. President.
ட்ரம்ப் அதிபரானதை தொடர்ந்து பல எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. தான் பதவியேற்கும் முதல் நாளில் தலைகளை சுற்ற வைப்பேன் என்று கூறியிருந்தார். அதிபராக பதவியேற்பதற்கு முன்பு தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், நாளை சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு நம் நாட்டின் மீதான படையெடுப்பு நிறுத்தப்பட்டிருக்கும் என்றார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன், மத்திய கிழக்கில் குழப்பத்தை நிறுத்துவேன், மூன்றாவது உலகப் போர் நடக்காமல் தடுப்பேன் என்கிற உறுதியளித்திருந்தார். அதன்படி பதவியேற்றதை தொடர்ந்து பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிபர்கள் தாங்கள் பொறுப்பேற்கும் நாளில் பல உத்தரவுகளை பிறப்பிப்பது வழக்கமான ஒன்றாகும். இந்த உத்தரவுகள் சட்டத்துக்கு இணையானவை. அடுத்து வரும் அதிபர்கள் இவற்றை மாற்றியமைக்க முடியும், கோர்ட் மூலம் இவற்றை மாற்ற முடியும். ஆனால் ட்ரம்ப் வெளியிடும் உத்தரவுகள் இதுவரை பார்த்திராத ஒன்றாகும். இவற்றை எதிர்த்து வழக்குகள் தொடரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் எமர்ஜென்சி அறிவித்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் திட்டம் உள்ளது. கருக்கலைப்பு தொடர்பான விதிகளில் மாற்றம் கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர சட்டவிரோத குடியேற்றம், காலநிலை விதிகள், பன்முகத்தன்மை குறித்த கொள்கைகள், அரசு ரகசிய ஆவணங்கள் ஆகியவை குறித்து உத்தரவுகள் இருக்கலாம் என தெரிகிறது. முதல் நாளிலேயே 100 முக்கியமான உத்தரவுகளை